Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து யமுனா இருக்காங்க. யமுனா வந்து நம்ம காவேரி கிட்ட மறுபடியும் பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து விஜய் மாமா கூட சந்தோஷமாக உன்னுடைய லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண, எதுக்காக என்னோட வாழ்க்கையில் நீ தலையிடுறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரிக்கு கோபம் பயங்கரமாக வருது. போதும் வாயை மூடடி, உன் இஷ்டத்துக்கு நீ என்னனாலே பேசிட்டு இருப்பியா, நான் என்ன சொல்ல வரேன்றதை தெரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்லாம் சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரி ஒரு பக்கம் பயங்கர கோவப்படுறாங்க. இங்க பார், நீ தேவையில்லாத விஷயத்தில எல்லாம் பண்ணி நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தீன்னா உன் லைஃப் தான் கெட்டு போகும், அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோன்றாங்க. என் லைஃப்பை எப்படி நான் ஹேண்டில் பண்ணணுன்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும், நீங்கள் அமைதியாக போங்க, நீங்கள் வந்து என் லைஃப்பில் வந்து தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே கோபமாவெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கங்கா அங்கே வராங்க. கங்கா வந்து என்னதான் உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் எதுக்காக தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இங்க பாரு காவேரி, இத்தனை நாள் நான் பொறுமையா இருந்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் பொறுமையா இருக்க முடியாது, உண்மை என்னன்னு சொல்லுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. இதுக்கு நம்ம காவேரி உண்மையை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.